Hi hello welcome to our channel. நான் Akilas Media. நான் இப்போ எங்கே இருக்கேன்னா ஊட்டியில் தான் இருக்கேன். ஊட்டியில் இருக்கிற டீ ஃபேக்ட்ரியை பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ஸோ இப்போ இந்த ஊட்டியில் இருக்கிற டீ ஃபேக்ட்ரி பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஊட்டியில் இருக்கிற டீ ஃபேக்ட்ரிக்கு வந்திருக்கேன். ஸோ அதில் டிக்கெட் கொடுக்குறாங்க. அதில் ஒரு முப்பது ரூபாய்க்கு ஒரு டிக்கெட் வாங்கிட்டு ஊட்டி டீ ஃபேக்ட்ரிக்கு போனோம். நாங்கள் போகும்போது நல்ல மழை. ஸோ பார்த்தீங்கன்னா அதில் பார்த்தோன்னே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எடுத்த உடனே இதுக்கு ஒரு மிஷின் வச்சுருக்காங்க, பெரிய மிஷின். அதில் ஒரு பச்சையாக இருக்கிற தேயிலையே போடுறாங்க. ஸோ இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு அந்த தேயிலையை காமிக்கிறேன். ஸோ இப்போ இந்த தேயிலை பார்த்தீங்க அப்படின்னா அது பச்சையாக இருக்குது. அது பச்சையாக போடுற போல தான் சொல்கிறாங்க. ஆனால் பார்த்தோன்னா நிறைய ஸ்டெப் இதில் இன்வால்வ் ஆகுது. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ இது போல் ஒரு மிஷின் இருக்கு இல்லைங்களா, இந்த இதில் வந்து இந்த தேயிலையை போட்டு அதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பதப்படுத்தி தான் வருது. இப்போ பார்த்தீங்கன்னா இது போல் தேயிலை இருக்குது. ஸோ இது வந்து ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் அதை சுத்தப்படுத்துறது, அதுக்கப்புறமா அதை ட்ரை பண்ணுறது. பாருங்க, இது வந்து பாருங்க தேயிலை. இதை இந்த இது போல் இருக்க தேயிலையை பதப்படுத்துறது, அதுக்கப்புறம் காய வைக்கிறது, அப்புறம் நிறையா ஸ்டேஜ் பை ஸ்டேஜில் தான் நமக்கு கிடைக்குது. இப்போ இந்த டீ ஃபேக்ட்ரியில் இந்த பேக் சைடு பார்த்தீங்க அப்படின்னா, இது பின்னாடி சைடு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இந்த டீ எப்படி க்ரியேட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. எப்படி வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வருது இவங்களுக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ஃபஸ்ட்டு தேயிலை ஃபேக்ட்ரியில் தேயிலை பறிக்கிறாங்க. அடுத்தது ஃபேக்ட்ரி கொண்டு வராங்க. ஸோ இப்போ ஃபேக்ட்ரி கொண்டு வந்து அடுத்த ஸ்டேஜில் அதை என்ன பண்ணுறாங்கன்னா, வெயிட் ப வெயிட் போட்டு வாங்கிக்கிறாங்க. தேயிலை பறித்து வெயிட் போட்டு வாங்கிக்கிறாங்க. அதுக்கடுத்து அதை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா காய வைக்கிறாங்க. இப்போ இந்த மிஷினில் வச்சு அதில் இருக்கிற தண்ணி எல்லாம் ஃபஸ்ட்டு அதை ட்ரை பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்த ஸ்டேஜில் பார்த்தீங்க அப்படின்னா அதை பதப்படுத்தி அதுக்கு அடுத்ததாக அதை வந்து என்ன பண்ணுறாங்க, நல்லா காய வைக்கிறாங்க. அதை பெர்மெண்டேஷன் சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ட்ரை பண்ணுறது சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது பாருங்கள், ஸ்டெப்பெல்லாம் ஒவ்வொரு ஸ்டெப்பாக செஞ்சுக்கிட்டே இருக்குது. ஸோ இப்போ பாருங்கள், இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அதை நல்லா காய வச்சு வச்சுருக்காங்க, ட்ரை பண்ணியிருக்காங்க. அதற்கு அப்புறமா இதை என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, ஒரு டீயை வந்து எல்லா எல்லா ப இதுவுமே தேயிலைகளை போட்டு அதை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதை அரைச்சி அதை கிரேட் பண்ணுறாங்க. இப்போ எல்லா தேயிலையுமே ஒரே தரத்தோடு வர்றது கிடையாது. இந்த தேயிலையை அரைச்சி ஒவ்வொரு டைம்லேயும் இந்த ஒவ்வொரு கிரேட்டில் வருது. ஸோ இப்போ அதை ஒவ்வொரு தேயிலையும் அரைச்ச பிறகு அதை மொத்தமாக பேக் பண்ணி ஒவ்வொரு கம்பெனிக்கும் அனுப்புகிறாங்க. ஒவ்வொரு கம்பெனியும் நிறைய கம்பெனிஸ் இருக்குது இல்லையா, அது எல்லாமே இங்கேருந்து தான் வாங்கிட்டு போய் அவங்க கம்பெனி பேர் போட்டு போட்டுக்கிறாங்க. ஆனால் இங்கேருந்து தான் ஒரேடியாக ஹோல்சேலாக அதை பேக் பண்ணி அனுப்புகிறாங்க. இப்படி தான் அது தேயிலை உருவாகுது. பாருங்கள், இந்த ஃபைனல் ஸ்டேஜில் தேயிலை இப்படி தான் இருக்குது. ஸோ இது பார்க்கவே ரொம்பவே ஆசையாக இருந்துச்சு. ஸோ இது நல்ல ஒரு மணமாக இருந்தது. ஃபேக்ட்ரி முழுக்கவே நல்ல ஒரு வாசனையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இதோட ப ஃபேக்ட்ரியை சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கேயே என்ன பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம அந்த அமௌண்ட்டு கொடுத்து ஃபேக்ட்ரி சுற்றி பார்க்க வரோம் இல்லைங்களா, அதனால் நம்ம எல்லாருக்குமே அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய டைப் ஆஃப் டீ கொடுக்குறாங்க. இஞ்சி டீ, ஏலக்காய் டீ, சாக்லேட் டீன்னு சொல்லிட்டு நமக்கு எந்த டீ வேணுமோ அந்த டீ கொடுக்குறாங்க. அதை வாங்கிட்டு அந்த ஃபேக்ட்ரிக்கு கீழே வந்தீங்கன்னா இந்த ஃபேக்ட்ரியில் ப்ரொடியூஸ் ஆகிற பொருட்கள் எல்லாமே அங்கே இருக்குது. முக்கியமாக டீயில் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் டீ வச்சுருக்காங்க. அதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அதில் வந்து எனக்கு என்ன டீ வேணும்னு பார்க்கும்போது ஒரு ஜென்ரலாக ஒரு டீ பேக் வாங்கலான்னு சொல்லிட்டு பார்த்தேன். நான் இதுக்கு முன்னாடி எல்லா பேக்குமே வாங்கியிருக்கேன். இப்போதைக்கு ஜென்ரலாக நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் டீ தூள் வச்சுருக்காங்க. இஞ்சி டீ வச்சுருக்காங்க, ஏலக்காய் டீ வச்சுருக்காங்க, நிறைய சாக்லேட் டீ இருக்குது, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ நான் இதில் என்ன பண்ணேன் அப்படின்னா, எனக்கு ஜென்ரல் டீ ஒன்று வாங்கிட்டு அதை பேக் பண்ணுற இடத்துல கொடுத்துட்டு அதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ அவங்க அந்த பில்லை வாங்கிட்டு அதுக்கு வந்து நான் ஒரு அரை கிலோ பேக் வாங்கினேன். ஸோ இப்போ அதை ஒரு இரநூறுபா வந்துச்சு. ஸோ அந்த அமௌண்ட்டை வச்சுட்டு இந்த டீ தூள் வாங்கிட்டு அவங்கக்கிட்ட thanks சொல்லிட்டு thanks thanks சொல்லிட்டு வந்துட்டேன். ஸோ இப்போ இந்த பேக் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you thank you for seeing this video.